இந்த டிக்டாக்குக்கு போனால் எங்கே போனாலும் முன் செல்லடா முன்னே செல்லடா தைரியமே துணை. ලංකාවට එන පාගමනින් මම දැන් හරියටම ඇවිල්ලා ඉන්නේ ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி. நான் இப்போ இந்த ஊர்ல எந்த ஸ்பெஷல்?
நம்மட.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுக்கும் உறவுகளுக்கும் உறவினருக்கும் நண்பர்களுக்கும் சாந்தியும் சமாதானமும் சுபிட்சமும் கருப்பையும் என்றென்றும் நிறைவாகவே உண்டாகட்டும். இன்றைய பதினேழாவது நாள் பதினேழாவது நாள் என்ற பயணம் ஏறாவூர்ல இருந்து ஆரம்பிச்சு ஓட்டமாவடிக்கு ஓட்டமாவடிக்கு இந்த பயணம் போகிறது உண்மையிலே சந்தோஷம். நேற்று ஏறாவூர் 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 வேற லெவல் வேற லெவல் ஏறாவூர் ஏறாவூர் அப்படின்னு சொல்லி ஏறாவூர் ஏறி இறங்கிட்டேன்னா அந்த அளவுக்கு மாஷா அல்லாஹ். Thanks for your supports. Good morning. ஆம் வாங்க. அப்போ அந்த அளவுக்கு ஏறாவூர் வாழ்க்கையில் மறக்க முடியாத அளவு ஒரு வைப் ஒன்று தந்துட்டு சந்தோஷம். ஏறாவூருக்கு நன்றிகள். அடுத்து இப்போ நான் ஓட்டமாவடிக்கு போய்த்து கொண்டு வந்துருச்சு. இன்றைக்கு பதினேழாவது நாள் ஆரம்பம், இருபத்தி ஒன்பதாம் திகதி ஏழாம் மாதம் பயணம் பயணம் ஆரம்பமாகி இப்போ பெய்து கொண்டு இருந்துச்சு. தூங்குற தூங்குற குழந்தைய ஏற்றி வந்துருச்சு பார்க்கறதுக்கு. எவனோ ஒருத்தன் பாட்டம் நடித்தான், அதுக்கு காப்பிரைட் கேட்காம இருக்கணும். இந்த டிக்டாக்குக்கு போனால் எங்கே போனாலும் முன் செல்லடா முன்னே செல்லடா தைரியமே துணை அப்படி என்னைய பாட்டை அடித்ததுலேருந்து எல்லா பக்கத்துலையும் ஏண்ட வீடியோ போட்டு அந்த பாட்டு அது அதில் போட்டது பிரச்சனை இல்லை. ரோட்டில் நடந்து போகிறேன் ஒத்த நோடி வந்து முன் செல்லடா முன்னே செல்லடா நீ என்னடா. அதோட இப்போ இவர் பிள்ளையாரு இவர் இப்போ வந்து கொண்டு முன்னால் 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 வாடா உன்னால் முடியும் முன்னால் முடியும் தோலா எல்லாம் மோட்டிவேஷன் சாங்க பின்னால் வந்து கொண்டு பாடி பாடி போகிற என்ன வைபாக்கத்துக்கு சந்தோஷம். ලංකාවට එන පාගමනින් මම දැන් හරියටම ඇවිල්ලා ඉන්නේ ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி. நான் இப்போ சரியாக இருக்குது ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில். இன்றைக்கி என்ன பதினேழாவது நாள், seventeenth dates I am here. This is a Eastern University of Sri Lanka. I am very happy to say this uh, because என் லைஃப்பில் தான் நான் யூனிவர்சிட்டிக்கு வரல, இருந்தாலும் அது சில பல தவறுகளால் யூனிவர்சிட்டி போயிலா போனேன். ஆனால் இப்போ நான் யூனிவர்சிட்டி கிட்ட வந்துட்டேன். சரி, இந்த பயணமெல்லாம் முடிஞ்சது போகிறோம் ஒவ்வொரு யூனிவர்சிட்டியாக போவோம். வேறுவல சாக்கள் செட்டக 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 வாலையும் சலாம் வாலையும் சலாம். நீங்கள் உஜாரு தானே? நீங்கள் எத்தனை மணிக்கு வெளியானு?
ப்ரோ
எந்த இங்கே உஜாரு தானே? ஆ நைட்டுக்கு
நைட்டுக்கு வந்து ஓ
இந்த ஊர்ல எந்த ஸ்பெஷல்?
நம்மட யூஸ் நம்மட யூஸ் தான் இங்க பெஸ்ட். உண்மைக்கும் ப்ரோ.
இந்த ஊரோட சிறப்பம்சம் என்னன்னு கேட்டேன்.
சிறப்பம்சம் என்னது கேட்டால் என்ன தெரியும், எங்கட ஏரியா அங்கே இருக்கு.
ஆ
மீன்பிடி வயல் பகுதி அதில் தான்.
ஆ அதான் ஸ்பெஷல்னா முதல்ல ஊர்ல இருக்க ஸ்பெஷலை தெரிஞ்சுக்கோங்க.
மீன் பாடும் தேன் நாடு,
மீன்பாடும்
தேநாடு.
தேன் நாடு.
மீன்பாடும் தேனாறு பாட்டொன்னு பாடுங்க.
எஸ்,
இப்ப
மீன்பாடும் தேநாடா மட்டும் மாநகரம்.
வேணாங்கல்ல?
மட்டு நகர், மட்டுமான் நகரம்,
மீன்பாடும் தேநாடா மட்டும் மாநகரம்.
மீன்பாடும் தேனாடு மட்டும் மாடகரம்.
தேநாடு மட்டு நகர்.
டிஸ்டர்ப் பண்ணப்படா யாரும். சரியா வர சிறந்த இதுல வரிசையில போயிட்டே இருப்போமா.
சரியா? வாழைச்சேனை போலீஸ் ஸ்டேஷன் முன்னுக்கு, வாழைச்சேனை போலீஸ் ஸ்டேஷன். இப்போ நாங்கள் எங்கே வந்துச்சேன்டா? எங்களோட ஓட்டமாவடி பால. ஹாய், இன்னைக்கு நாங்கள் ஓட்டமாவடியை சுற்றி பார்க்க போகிறேன்.
தற்பொழுது ஷவுமி அவர்கள் ஓட்டமாவடி மேம்பாலத்துக்கு மேலே இருக்காரு. ஓட்டமாவடி மக்கள் அவரோட புகைப்படங்கள் செல்ஃபி எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சௌமி அவர்கள்
இப்போ பார்த்தீங்கன்னா நானும் லாலாவும்
நடைபவனி ஒன்று போக போகிற சீரியஸா.
சிரிஷா
இப்போ வாராக்கள் வந்து இது இது லேட்டாகி போகிற எப்படி இப்படி போயிட்டு வருவோம்.
சேர்ந்து கூப்பிடுவோம்.
வீடியோ ஒன்று போட்டோ ஒன்று எடுத்துக்கிட்டு.
அந்த முப்பத்தி ரெண்டு ஹோல்ல இருபத்தி மூணு ஹோல் இவர் அடிச்சது.
முப்பத்தி ரெண்டு ஹோல்ல இருபத்தி மூணு ஹோல் இவரு தான் அடிச்சு இவரை பிடிங்கோ.
இப்ப நாங்க அப்படியே மீராவுடையால ஒரு ரவுண்ட் ஒன்று வர போற மீராவுடையால அப்படியே போயிட்டு ஓட்டமாவடி ரவுட் அவுட் ஒன்று போட்டு அப்படியே வாரேன் வாங்க.
மீராவடி
இது வந்து ஓட்டமாவடியில சௌமி சௌமி
ஓட்டமாவடி.
சுற்றி நின்று ஊரே காக்க
தற்பொழுது நண்பர் அவர்கள் மீராவோடை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்.
மீராவோட
ரைட், மீராவோடை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார்.
அவர் பின்னாடி ஓட்டமாவடி சாக்க.
கையை காட்டுங்க, கையை காட்டுங்க.
இவங்களுக்கு ஏதாவது சொல்லுங்க, இவங்களுக்கு ஏதாவது சொல்லுங்க. நீங்க வந்த பிரயாணத்தை பத்தி
தம்பி கொஞ்சம் எரியும்
சொல்லுங்க, சொல்லுங்க. பிரயாணத்தை பத்தி சொல்லுங்க.
ப்ரோ, தாத்தா தாத்தா ஒரு போட்டோ எடுங்க. தாத்தா போட்டோ எடுங்க.
ஆஜுமா பதினேழு நாள் கடினமான ஒரு பயணம் ஒன்றுல வந்துட்டேன். இன்ஷால்லா துவா செஞ்சுக்கோங்க, அடுத்த பயணத்துக்கு சீரா முடிஞ்சதுக்கு இன்ஷால்லா அட்டாயம்.
ஆமீன் ஆமீன். ரைட், நண்பர் கையை காட்டுங்க.
சரி வாருண்ணா, வாரேன் வாரேன்.
தற்பொழுது நண்பன் மீராவோடைய நெருங்கி கொண்டிருக்கின்றார்.
நெருங்கி
கையப்படி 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 நடவாஜா உஷா நடவாஜா இப்படி நடவா.
சார்
சைடா சைடா நல்லா சைடா
கேமரா முன்ன வச்சு முன்னுக்கு அனுப்புவோம். ஆ
அவங்கள பார்க்கறது ஆசைப்படுறேன், அவங்கள பார்க்கறது ஆசைப்படுறேன் தெரியுமா? உஷா இல்லை விடுங்க, அவடத்தை அவடத்தை காய்ச்சிட்டு போட்டுமா.
கையை காட்டிருக்கோம், கையை காட்டி.
வரணுமா?
யாரு சொன்ன ஓட்டமாவடி மக்கள் அன்பு இல்லைண்டு?
யாரு சொன்ன ஓட்டமாவடி மக்கள் அன்பு இல்லைண்டு? ஓட்டமாவடி மக்கள் அன்பு.
வெறித்தனம்.
இப்ப நாங்க எங்க போறோம்டா? மீராவோடைக்குள்ள.
தம்பி கொஞ்சம் ஓரமாயிடு, அங்க பாரு.
இப்பொழுது நண்பர் மீராவோடை வழியாக வருகிறார். யாரு யாரு சென்ன யாரு சென்ன ஓட்டமாவடி மக்கள் அன்பு இல்லைண்டு.
ஆ நிதா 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 நிதா.
இப்போ நாங்கள் இந்த வீடியோவில் எதையும் பார்க்க போறோம்னு சொன்னடா, எங்களோட ஓட்டமாடி இந்த வீடியோவில் நான் தாரின் உங்களை காட்ட போறேன்னு சொன்னடா, எங்களோட ஓட்டமாவடி சகாக்களை. Ready, one two three.
ரைட் ரைட்.
Right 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 right.
இப்ப என்ன விஷயம் என்ன, இவர் ரவுண்ட போட்டு அடிய முடிக்கிறையா இல்ல வாழைச்சனையை போய்?